ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான ப்ரொமோ ஷூட் நடந்துச்சா இல்லையா? என்னப்பா சொல்கிறீங்க, உங்களுக்கு குண்டு தூக்கி போடுறீங்க, அப்போ பிக் பாஸ் எயிட் தமிழ் ஏமாற்றிட்டாங்களா மக்களை அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்துக்கள், அதற்குடைய பதில். ஸோ கமல் சார், விஜய் சேதுபதி அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் ஹோஸ்டிங் ஸ்டைல் எப்படி இருக்க போகுது? ஸோ எப்படிலாம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கமல் சாரை கரெக்டாக ஈக்குவலாக மேட்ச் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு கேள்விகளுக்கும் பதில் இந்த வீடியோவில். அடுத்து பழைய கண்டஸ்டன்ஸை உள்ளே இறக்கி சும்மா வேறு லெவலில் திருக்கி விட போகிறோம்டா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ண போகிறாங்களாம் பிக் பாஸ் டீம். அது என்ன, எப்போ அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து ரூமர்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு, அப்புறம் ஒரு புது கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வரப்போகிறாரு அப்படின்ற ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் ரிவ்யூவருக்கெல்லாம் பெரிய தலை அப்படின்ற ஒருத்தரும் வந்து உள்ளே வருவதாக ஒரு பேச்சு இன்றைக்கி விகடன்லேயும் ஆர்டிகல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றியும் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து Bigg Boss Bigg Boss season eight Tamil. So என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி லீக் ஆகிருக்கு சில ஃபோட்டோஸ்லாம் வந்து. அதில் நார்மலாக கேரவான்லேருந்து வெளியே வரும் பொழுது அதில் ஒரு இது இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி மார்க்கெட்டில் வந்து ஒரு ஷூட்டு. அடுத்து வந்து ஒரு நம்ம பிக் பாஸ் ப்ரொமோக்குனே ஒரு ஷூட் நடத்துவாங்கள்ல, ஒரு நாலுக்கு நாலு ரூமில் வந்து உள்ளே வச்சு க்ரீன் ஸ்க்ரீனை போட்டு அடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்ஸ் வந்து நடந்திருக்கு. ஆனால் இதில் என்ன ஹைலைட்னா வேல்ராஜ் அவர்கள் கேமராமேனாக பண்ணியிருக்காரு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? அவர் படத்துக்கு பண்ணுறாராச்சே. ஆமாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இது பாண்டியராஜ் அவர்களுடைய படத்துடைய படமாக, அவருடைய இயக்கும் படமாக வந்து இருக்கலாம் அப்படின்றது தான் எல்லாருடைய கணிப்பும். அப்போ பிக் பாஸு ஊஹூ என்னடா காலையில இவ்வளோ இட்ட அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தகவல் வந்து கசிஞ்சிட்டு இருக்கு. அதாவது பிக் பாஸ் எயிட் தமிழ் வந்து கண்டிப்பாக இல்லை, அது ஷூட் வந்து விஜய் சேதுபதி எடுக்கலை அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்க ஒரு டீம் தான் இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இரண்டு டீம் இறங்கியிருக்கு. ஓ, ரெண்டு பேரா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆமாங்க, பாண்டியராஜுடைய டைரக்ஷன் டீமும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கியிருக்காங்க. பிக் பாஸ் தமிழோடைய டைரக்ஷன் டீமும் உள்ளே இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ என்கிட்ட எல்லாம் பார்த்துட்டு Bigg Boss eight promo shoot இல்லை ப்ரோ, இது பாண்டியராஜ் ஷூட்டு, ஏன்னா ப்ரொடியூசர் வேறு, டிஓபி வேறு, அங்கே இருக்கிற மேக்கப் மேன்லாம் வேறு, எல்லாமே வேறையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே மாதிரியே ஒரு கான்ட்ராஸ்டாக பிரதீப் அண்ட் டீம், ஹாட் ஸ்டாரோடைய சிஇஓ, அந்த டீமும் உள்ளே இறங்கியிருக்காங்க.
ஸோ மேபி விஜய் சேதுபதி அவர்களை காலைல ஃபுல்லாக அங்கே ஷூட் பண்ணிட்டு பா பாண்டியராஜ் படத்துக்கு அப்படியே சைடில் நைட் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷூட்டுக்கு வந்து முடிச்சுட்டு அப்படியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா யாருக்கு தெரிய போகுது? ஓ, இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆவாங்க மக்கள். மக்களுக்கு வந்து கிளாரிட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுறது வேறு லெவலில் இருக்கும். ப்ளஸ் ஒரு ஹோஸ்ட்டு அப்படிங்கிறப்ப இதுக்கு முன்னாடி வந்து கண்டஸ்டன்ஸ்லாம் புதுசாக இருப்பாங்க, இவன் வரேன் அவன் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம வந்து பேசிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த வட்டம் ஹோஸ்ட் வராங்க அப்படிங்கிறப்பயே ஒரு பயங்கரமான ஒரு ஹைலைட் இருக்கும். ஸோ அந்த மொமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து மேக்ஸிமம் எக்ஸிக்யூஷன் பிளான் அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஜட்ஜ் பண்ணுற மாதிரி விஜய் சேதுபதினு சொன்னால் கூட அது விஜய் சேதுபதி தானா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் திறந்து பிக் பாஸ் ப்ரொமோக்காக வெயிட் பண்ணுற ஒரு சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களையும் ரிவ்யூவர்ஸையும் யூடியூபர்ஸையும் காக்க வைப்பதில் விஜய் டிவிக்கு ரொம்ப சுகம் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் ஆகுது. ஓகேங்களா? சரி, அப்போ ரெண்டு டீம் இறங்கியிருக்காங்கன்றீங்க, அப்போ ரெண்டு விதமான அவுட்புட்டா இல்லை எப்படி அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி வரும். அதுதான் பிக் பாஸ் எயிட் தான் எடுத்திருப்பாங்களாங்கிறது எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்ட்டு. வேற ஒன்றும் கிடையாதுங்க. விஜய் சேதுபதி எந்த படத்தில் கோட் ஷூட் போட்டு நடிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டாலே அது பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான ஷூட்டு தான் அப்படிங்கிறது தான். பட் நம்ம என்னதான் வந்து பேசினாலும் நம்ம வந்து என்னைக்கு கண் திறந்து பார்க்கும் பொழுது Bigg Boss eight Tamil logo release ஆகி ப்ளஸ் விஜய் சேதுபதி பேக்ட்ராப்பில் வந்தார் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து கணிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதற்கான ஒரு கிரெடிட்டை எடுத்துக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? So Bigg Boss eight Tamil கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்த உடனே தான் நம்ப முடியும் எவன் ஹோஸ்ட்டாக வரப்போறான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜாக பாண்டிச்சேரியில் விஜய் சேதுபதி இறக்கு, பிக் பாஸ் நம்ம போடுவோம். திடீர்னு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா எவனும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ஹோஸ்ட்டை இறக்கி நம்ம வந்து பயங்கரமான ஒரு பிரளயம் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி கூட பிளான்ஸில் இருக்கலாம். ஆனால் பிக் பாஸ் எயிட் தமிழ் உள்றீங்கடா அப்படின்ற மாதிரி. இதில் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய ட்ரெண்டிங்கில் இருக்கும் தெரியுமா, நாலாவது சீசனில் வந்தது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த பிக் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்ற மாதிரி எடுத்து போட்டு இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் அப்படின்ட்டாங்க. நானும் பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு இன்னைக்குன்னாங்களே என்னைக்குடா அப்படின்ற மாதிரி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐலோகோ ரிவியூல வந்து சான்சஸ் இருக்குது, இன்னைக்கு வந்திருக்கலாம். ஆனால் அது கூட வரல அப்படிங்கிறப்ப செப்டம்பர் முதல் வாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஆனால் ஒரு சேலஞ்ச் வேறு நம்ம சப்ஸ்கிரைபர் விட்டுருக்காரு, ஒன்றுலேருந்து ஏழுக்குள்ளே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதுக்குள்ளே ப்ரொமோ வரலன்னா உங்கள் தாடியும் மீசையும் எடுக்க முடியுமா அப்படின்ட்டு. ஏன் எடுத்துருவோம் அப்படின்னா அது என்ன பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி நம்மளும் சொல்லிவிட்டோம். டேய் ஒரு வாரத்துக்குள்ளே அனுப்பிடுங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஏன்னா அதுதான் வந்து பிக் பாஸ் சரித்திரத்திலேயே இந்த மாதிரி ப்ரொமோக்காக வெயிட் பண்ணது இந்த ஒரு சீசன் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா எல்லாத்துலேயும் ஹோஸ்ட் யாருன்னு தெரியும், இதில் ஹோஸ்ட் யாருங்கிறதே தெரியாமல் ஒரு ட்ராவல் நடக்குது இல்லை, அதுதான் மனசை போட்டு பக்கு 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 நடிக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதை நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கமல் சார் மற்றும் விஜய் சேதுபதியுடைய ஹோஸ்டிங் ஸ்டைல் வந்து எப்படி இருக்க போகுது? ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரசியல் கலந்துருக்கும், ஒரு வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போவாப்பில்.
அதே மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் வந்து அவ்வளோ தூரம் வந்து பயங்கரமாக பாராட்டுறது சொம்படிக்கிறதெல்லாம் இருக்காது. பட் விஜய் சேதுபதி அவர்கள் எதுனாலும் சரி மனதார பாராட்டக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர், சரிங்களா? ஆனால் திட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து மாஸ்டர் செஃப்லேயே வந்து அவர் எதுக்கு சொல்கிறீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க, அவங்க பாவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். பிக் பாஸ் தமிழ் வேறு மாதிரி ஜானரு, இங்கே வந்துட்டு அவங்கள திட்டாதீங்க, நான் எதுக்கு திட்டணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீமே வந்து பார்த்தீங்கன்னா மிரள வச்சிருவாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நிறைய சத்துக்கணும் விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி அவர் நிறைய அட்வைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கிட்ட இருந்து கண்டிப்பாக கிராப் பண்ணியிருப்பார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்க போகுது இந்த சினிமாவில், ஏன்னா அவர் அரசியலுக்கு வராதனால சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிளான் பண்ண போகிறாங்க. ஏன்னா புத்தக பரிந்துரை வந்து கமல் சார் பண்ணுறதுல ஒரு ஹைலைட்டான செக்ஷன். அதனால் நிறைய பேர் புக் படித்து பெரிய எழுத்தாளரே ஆகிட்டான். ஒருத்தன் வந்து ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், அதாவது என்னன்னா நான் வந்து கமல் சார் ரெஃபரன்ஸ் பண்ண புக்கை படித்து படித்து கடைசி நானே புக் எழுதுற வரைக்கும் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த லெவலுக்கு கமல் சாருடைய புத்தக பரிந்துரை வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது விஜய் சேதுபதி என்ன ஸ்டைலில் கலக்க போகிறார், அகம் டிவி வெளியே அகத்திற்குள் அப்படின்ற மாதிரி இவர் என்ன ஒரு என்ன சொல்கிற ஒரு பேட்டர்னில் இருக்கும் அப்படின்ற எல்லா எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வந்து இவருடைய ஹோஸ்டிங் சைடில் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பழைய கண்டஸ்டன்ஸை இறக்குறோம்டா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நியூஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனாலும் கிட்டத்தட்ட அது வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மூணு கண்டஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கப்புக்கு பக்கத்தில் போய் எடுக்காமல் வந்தவங்க அப்படின்ற அந்த கேட்டகரியில் உள்ளே இறக்குற போகிறதா ஒரு தகவல் இருக்குது. கிட்டத்தட்ட இருபது பேரில் பதினேழு பேர் புதுசு, மூணு பேர் வந்து பழசை இறக்கி விட்டு சும்மா மொதல் டிஆர்பி. ஏன்னா பழசு போனவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல அடித்தா எந்த இடத்துல தட்டினா கப்பு நமக்கு வரும் அப்படிங்கிறது. ஸோ அந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணி சும்மா சொருகி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு ரெடியாக வந்து கிளம்புறதுக்கு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதுங்க லிஸ்ட்டில் வந்து பிரதீப்புடைய பேர் தான் முதல் இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரதீப் ஆண்டனியா மீண்டுமா திருப்பியும் வந்து உங்களுக்கு இன்னொரு ரெட் கார்டு வேணுமா பிரதீப்? முடிவு பண்ணிக்கோங்க, தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ஏன்னா இந்த சீசனை பிரபலப்படுத்துறதுக்கு மீண்டும் ரெட் கார்டு கொடுப்பாங்க, கண்டிப்பாக வந்து சிக்கிறாதீங்க. உங்களுக்கு தான் பொறி வச்சுருக்காங்க, ஒழுங்காக உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸை வந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம், சரியா? சரி, மிச்சம் யார் வரலாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியலங்க, அதை பற்றி எந்த அப்டேட்டும் இல்லை. பட் இது வந்து ரூமர்டாக வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து புது கண்டஸ்டன்ட்டு கோகுல்னு ஒருத்தர் இருக்கார்ல, ஒரு மேஜிக்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பண்ணுவார், நிறைய படங்கள் நடிச்சிருக்கார் அவரும். ஸோ அவர் வந்து உள்ளே வரதா ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. அப்புறம் ஷக்கீலா அவங்களும் வந்து என்னடா எல்லா லாங்குவேஜும் போயிட்டாங்க, அவங்க எதுக்குடா தமிழில் வராங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது புரியுது, அதுவும் வந்து இருக்குது. அப்புறம் ரூமர் கண்டஸ்டன்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான், அருண், ஃபரினா, டிடிஎஃப், ஜோயாகி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம லோகோ வந்தோடனே பேசுவோங்க, சரியா? இப்போயே வந்து மூச்சிறைக்குது, நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.